இன்று ஒரு முக்கியமான விஷயத்தைப் பற்றி பேசப் போகிறோம். பணம் சம்பாதிப்பது பற்றியல்லை, சம்பாதித்த பணத்தை காப்பது எப்படி என்பதைப் பற்றி. தமிழ்நாட்டில் இன்று பலர் நல்ல சம்பளம் சம்பாதித்தாலும் மாதம் முடிவில் பணம் எங்கே போயிற்று என்று தெரியாமல் தவிக்கிறார்கள். காரணம் ஒன்றே, செலவு செய்யும் வசதி அதிகம், கட்டுப்பாடு குறைவு. Credit Card ஸ்வைப் பண்றது எளிது, ஆன்லைன் சலுகைகள் கவர்கிறது. இப்போ வாங்குங்கள், பிறகு கட்டுங்கள் என்ற விளம்பரங்கள் நம்மை யோசிக்கவே விடுவதில்லை. ஆனா ஒரு உண்மை மட்டும் மறக்கக்கூடாது. இன்று ஸ்வைப் பண்ணும் ஒவ்வொரு ரூபாயும் நாளைய உழைப்பை முன்பே செலவழிப்பது. அதனால்தான் முதல் விதி, Credit Card ஐ வசதிக்காக அல்ல, அவசரத்திற்காக மட்டும் பயன்படுத்துங்கள். அடுத்தது Debit Card. இது ஒரு நல்ல பழக்கத்தை கற்றுத்தருகிறது. கணக்கில் பணம் இருந்தால் செலவு செய்யலாம், இல்லையெனில் காத்திருக்க வேண்டும். இந்த காத்திருக்கும் பழக்கம்தான் நம்மை கடனிலிருந்து காப்பாற்றும். இன்னொரு பெரிய சிக்கல் உடனடி கடன் செயலிகள். ஐந்து நிமிடத்தில் பணம், ஆனால் பல மாதங்கள் வட்டி சுமை. நினைவில் வையுங்கள், கடன் எடுக்கலாம், ஆனால் வாழ்க்கையை உயர்த்துவதற்காக மட்டுமே, வாழ்க்கை முறை காட்டுவதற்காக அல்ல. இப்போது மிக முக்கியமான பழக்கம், சேமிப்பு. பலர் சொல்வார்கள், மிச்சம் இருந்தால் சேமிப்போம் என்று. ஆனால் மிச்சம் எப்போதும் இருக்காது. சரியான முறை என்ன தெரியுமா? சம்பளம் வந்தவுடன் முதலில் ஒரு பகுதியை சேமியுங்கள். அதன் பிறகுதான் செலவு செய்யுங்கள். சேமிப்பு உங்களுக்கு தருவது பணம் மட்டுமல்ல, அது மன அமைதி தரும், தைரியம் தரும், அவசரத்தில் யாரிடமும் கையை நீட்ட வேண்டாத மரியாதையான வாழ்க்கையை தரும். கடைசியாக ஒரு உண்மை. பணக்காரன் என்பவன் அதிகம் சம்பாதிப்பவன் அல்ல, சம்பாதித்ததை புத்திசாலித்தனமாக காப்பவன்தான் உண்மையான பணக்காரன். இன்று முதல் ஒரு முடிவெடுங்கள். தேவையில்லாத செலவுகளை குறைப்பேன், கடனை கவனமாக பயன்படுத்துவேன், மாதம் தவறாமல் சேமிப்பேன். அப்போது பணம் உங்களுக்கு வேலை செய்யும், நீங்கள் பணத்திற்காக வேலை செய்ய வேண்டிய நிலை மாறும். நினைவில் வையுங்கள், பணம் ஒரு நல்ல அடிமை, ஆனால் ஒரு மோசமான எஜமானன். அதை கட்டுப்படுத்துங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
இப்போது ஒரு முக்கியமான கேள்வி. நான் ஏன் சேமிக்க முடியவில்லை என்று நீங்கள் ஒருபோதாவது யோசித்ததுண்டா? காரணம் சம்பளம் குறைவாக இருப்பதல்ல. காரணம் தெரியாத செலவுகள். தினமும் ஒரு சிறிய காஃபி, அடிக்கடி ஆன்லைன் ஃபுட் ஆர்டர், தேவையில்லாத ஆஃபர் ஷாப்பிங், இவையெல்லாம் சிறியது போல தோன்றும். ஆனால் மாத முடிவில் பெரிய தொகையாக மாறும்.
அதனால் இன்று முதல் ஒரு பழக்கம் தொடங்குங்கள். உங்கள் செலவுகளை எழுதத் தொடங்குங்கள். மொபைல் நோட்ஸ் போதும், அல்லது ஒரு சிறிய நோட்டு புத்தகம் போதும். நீங்கள் எழுதத் தொடங்கும்போது ஒரு அதிர்ச்சி காத்திருக்கிறது. இவ்வளவு தேவையில்லாத செலவு பண்ணிட்டேனா என்று. இதுதான் பண மேலாண்மையின் முதல் விழிப்பு. அடுத்து பட்ஜெட் பற்றி பார்ப்போம். பட்ஜெட் என்றால் கட்டுப்பாடு இல்லை, அது ஒரு வழிகாட்டி. ஒரு எளிய விதி: ஐம்பது சதவிகிதம் அவசிய செலவுகள், முப்பது சதவிகிதம் வாழ்க்கை தரம், இருபது சதவிகிதம் சேமிப்பு. இதை பின்பற்றினால் மாத முடிவில் பணம் எங்கே போனது என்று கேட்க வேண்டியதில்லை. இன்னொரு முக்கிய விஷயம், எமர்ஜென்சி ஃபண்ட். வாழ்க்கையில் எப்போது என்ன நடக்கும் என்று யாருக்கும் தெரியாது. உடல்நலப் பிரச்சனை, வேலை இடைநிறுத்தம், குடும்ப அவசரம். அப்போது Credit Card அல்ல, கடன் அல்ல, உங்களை காப்பாற்றுவது உங்கள் சேமிப்பு. குறைந்தது மூன்று மாத செலவுக்கான பணம் தனியாக சேமித்து வைத்திருக்க வேண்டும். இது உங்களுக்கு ஒரு நிதி பாதுகாப்பு கவசம். அடுத்து குடும்பத்துடன் பணம் பற்றி பேசுங்கள். பல குடும்பங்களில் பணம் ஒரு ரகசிய விஷயம். அது பெரிய தவறு. உங்கள் வருமானம், செலவு, சேமிப்பு திட்டம் எல்லாம் குடும்பத்துக்கு தெரிய வேண்டும். அப்போது தேவையில்லாத செலவுகள் குறையும். அனைவரும் ஒரே இலக்குக்காக வேலை செய்வார்கள். நினைவில் வையுங்கள், பண மேலாண்மை என்பது கணக்கு புத்தகம் அல்ல, அது குடும்ப ஒற்றுமை. கடைசியாக இந்த பகுதியின் முக்கிய உண்மை: சம்பளம் உயர்ந்தால் வாழ்க்கை மாறாது, பழக்கம் மாறினால்தான் வாழ்க்கை மாறும். சிறிய கட்டுப்பாடு, சின்ன சேமிப்பு, தெளிவான திட்டம், இதுவே உங்களை கடனில்லா வாழ்க்கைக்கு கொண்டு செல்லும். அடுத்த பகுதியில் பணத்தை வளர்க்கும் முறைகள் பற்றி பார்க்கலாம். தொடருங்கள்.
இப்போது ஒரு புதிய நிலைக்கு வருகிறோம். பணத்தை காப்பது மட்டும் போதாது, பணத்தை வளர்க்கவும் தெரிந்திருக்க வேண்டும். பலர் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? சேமிப்பு என்றால் வெறும் சேமிப்பு கணக்கில் பணம் வைத்திருப்பது. ஆனால் உண்மை என்னவென்றால், அங்கே இருக்கும் பணம் மெதுவாக மதிப்பிழக்கிறது. ஏன்? பணவீக்கம். இன்று நூறு ரூபாய்க்கு கிடைக்கும் பொருள் சில ஆண்டுகளில் நூற்று ஐம்பதாகும். அதனால்தான் சேமிப்பு மட்டும் போதாது, புத்திசாலித்தனமான முதலீடு அவசியம். முதலீடு என்றால் உடனே பயப்பட வேண்டாம். அது பெரியவர்களுக்கு மட்டுமல்ல, சாதாரண சம்பளத்தாருக்கும் அது தேவையே. முதல் படி, சிறிய தொகையிலிருந்து தொடங்குங்கள். மாதம் ஒரு நிரந்தர தொகையை தானாக முதலீடு செய்யும் பழக்கம் வளர்த்துக் கொள்ளுங்கள். இது உங்களுக்கு இரண்டு பெரிய நன்மை தரும். ஒன்று, ஒழுக்கம். இரண்டு, நீண்டகால வளர்ச்சி.
அடுத்த முக்கிய விஷயம் அபாயத்தை புரிந்து கொள்வது. எல்லா முதலீடும் ஒரே மாதிரி அல்ல. சில பாதுகாப்பானவை, சில வளர்ச்சி தருபவை, ஆனால் ஆபத்து அதிகம். புத்திசாலித்தனமான வழி என்ன? எல்லா பணத்தையும் ஒரே இடத்தில் போடாதீர்கள். பிரித்து முதலீடு செய்யுங்கள். இதுதான் பாதுகாப்பும் வளர்ச்சியும் சேரும் ரகசியம். இன்னொரு முக்கிய உண்மை: வேகமாக பணம் இரட்டிப்பாகும் என்று யாராவது சொன்னால் அது ஒரு எச்சரிக்கை மணி. நிஜமான முதலீடு மெதுவாக வளரும், ஆனால் நிலையாக வளரும். பொறுமையில்லாதவன் முதலீட்டாளர் ஆக முடியாது. அடுத்த பழக்கம், உங்கள் மேல் முதலீடு செய்யுங்கள். புதிய திறன்கள் கற்றுக்கொள்வது, அறிவை வளர்த்துக் கொள்வது, உடல் நலத்தை பாதுகாப்பது, இவை எல்லாம் செலவல்ல, இது வாழ்க்கை முழுவதும் வருமானம் தரும் முதலீடு. நினைவில் வையுங்கள், உங்கள் திறன் உயர்ந்தால் உங்கள் வருமானமும் உயரும். கடைசியாக இந்த பகுதியில் ஒரு சக்தி வாய்ந்த உண்மை. பணம் உழைப்பவர்களை நேசிக்கும், ஆனால் ஒழுக்கமுள்ளவர்களிடம்தான் தங்கியிருக்கும். சம்பாதியுங்கள், சேமியுங்கள், முதலீடு செய்யுங்கள், பொறுமையாக காத்திருக்கவும். இதுவே நிதி சுதந்திரத்தின் பாதை. அடுத்த பகுதியில் கடனிலிருந்து முழுமையாக வெளியே வருவது எப்படி என்று பார்க்கலாம். தொடருங்கள்.
இப்போது மிகவும் முக்கியமான ஒரு பகுதி. ஏற்கனவே கடனில் சிக்கியிருந்தால் அதிலிருந்து வெளியே வருவது எப்படி? முதலில் ஒரு உண்மை புரிந்து கொள்ள வேண்டும். கடன் என்பது தவறல்ல, ஆனால் அதை கட்டுப்படுத்தாததே பிரச்சினை. முதல் படி, ஓடாதீர்கள், மறைவதில்லை. கடனை நேராக எதிர்கொள்ளுங்கள். நீங்கள் எவ்வளவு கடன் வைத்திருக்கிறீர்கள் என்று தெளிவாக எழுதி பாருங்கள். Credit Card நிலுவை, தனிப்பட்ட கடன், நண்பர் அல்லது உறவினர் கடன், எல்லாவற்றையும் பட்டியலிடுங்கள். இந்த ஒரு செயல் இட்செல்ஃப் மன அழுத்தத்தை பாதியாக குறைக்கும். அடுத்தபடி, அதிக வட்டி கொண்ட கடனை முதலில் முடிக்க வேண்டும். Credit Card வட்டி அதிகம், அதனால் அதை முதலில் குறைக்க ஆரம்பியுங்கள். சிறிய தொகை கூட சரி, ஆனால் ஒவ்வொரு மாதமும் நிலுவை குறைய வேண்டும். இது ஒரு வெற்றி உணர்வு தரும், நான் முன்னேறுகிறேன் என்ற நம்பிக்கை வரும். அடுத்த முக்கிய விஷயம், புதிய கடன் எடுக்காதீர்கள். பழைய கடனை அடைக்க புதிய கடன் எடுப்பது ஒரு குழியிலிருந்து வெளியே வர இன்னொரு குழி தோண்டுவது போல. உங்கள் வாழ்க்கை முறையில் தற்காலிக மாற்றம் தேவைப்படும். வெளியே சாப்பிடுவது குறையலாம், தேவையில்லாத சப்ஸ்கிரிப்ஷன் நிறுத்தலாம், லக்ஸுரி ஷாப்பிங் ஒத்தி வைக்கலாம். இது தியாகமல்ல, இது சுதந்திரத்திற்கான முதலீடு.
மிகவும் முக்கியமாக இங்கே குடும்பத்துடன் பேசுவது முக்கியம். எல்லோரும் நிலையை புரிந்து கொண்டால் அனைவரும் சேர்ந்து செலவை கட்டுப்படுத்த முடியும். நினைவில் வையுங்கள், கடன் பிரச்சனை ஒருவருடையதல்ல, அது குடும்ப பிரச்சனை. அதற்கான தீர்வும் குடும்ப முயற்சிதான். மேலும் ஒரு சக்தி வாய்ந்த வழி, கூடுதல் வருமானம். ஒரு சிறிய பார்ட் டைம் வேலை, ஒரு திறனை பயன்படுத்தி ஃப்ரீலான்ஸ் வேலை, வீட்டிலிருந்து செய்யும் சிறிய தொழில். இந்த கூடுதல் வருமானத்தை முழுவதும் கடனடைப்புக்கு பயன்படுத்துங்கள். இது கடன் காலத்தை வருடங்களிலிருந்து மாதங்களாக மாற்றும். முக்கியமான மனநிலை மாற்றம் ஒன்று: என்னால் முடியாது என்று நினைத்தால் முடியாது. நான் மெதுவாக இருந்தாலும் கடனிலிருந்து வெளியே வருவேன் என்று தினமும் நினைத்தால் உங்கள் செயல் மாறும். கடன் முடிந்த நாள் நீங்கள் அனுபவிக்கும் மன அமைதி, அது எந்த லக்ஸுரிக்கும் சமமல்ல. அந்த நாளை கற்பனை செய்யுங்கள். யாருக்கும் பணம் கொடுக்க வேண்டியதில்லை. சம்பளம் முழுவதும் உங்களுக்கே. அதுதான் உண்மையான நிதி சுதந்திரத்தின் தொடக்கம். அடுத்த பகுதியில் நீண்டகால செல்வம் உருவாக்குவது பற்றி பார்க்கலாம். தொடருங்கள்.
இப்போது நாம் பேசப்போவது வெறும் பணம் பற்றியது இல்லை. தலைமுறைகளை பாதுகாக்கும் நீண்டகால செல்வம் பற்றியது. பலர் ஒரு பெரிய தவறு செய்கிறார்கள். அவர்கள் சம்பளம் இருக்கும் வரை திட்டமிடுகிறார்கள். சம்பளம் இல்லாத காலத்தை பற்றி யோசிப்பதே இல்லை. வாழ்க்கை முழுவதும் ஒரே வேகத்தில் போகாது. உடல்நிலம் மாறலாம், வேலை சூழல் மாறலாம், பொறுப்புகள் கூடலாம். அதனால்தான் நீண்டகால நிதித் திட்டம் அவசியம். முதலில், உங்கள் குடும்பம் உங்களை சார்ந்திருக்கிறதா? அப்படியானால் பாதுகாப்புத் திட்டங்கள் கட்டாயம். எதிர்பாராத சம்பவம் நடந்தாலும் குடும்பத்தின் வாழ்க்கை நிற்கக்கூடாது. அடுத்த முக்கியமான இலக்கு ஓய்வு வாழ்க்கை. இன்னும் நேரம் இருக்கு என்று பலர் நினைக்கிறார்கள். ஆனால் நேரம்தான் மிக வேகமாகப் போகிறது. இளம் வயதில் சேமித்த சிறிய தொகைகள் காலப்போக்கில் பெரிய செல்வமாக மாறும். காரணம், காலத்தின் சக்தி. பணம் சம்பாதிப்பது உழைப்பால், பணம் பெரிதாக மாறுவது பொறுமையால். நீண்டகால செல்வம் உருவாக்க மூன்று விஷயங்கள் முக்கியம்: ஒழுக்கம், தொடர்ச்சி, பொறுமை. மாதம் தவறாமல் முதலீடு செய்யுங்கள். சந்தை ஏறினாலும் இறங்கினாலும் நிறுத்தாதீர்கள். இது ஒரு ஓட்டப்போட்டி அல்ல, இது ஒரு நீண்ட பயணம். இன்னொரு முக்கியமான விஷயம், வாழ்க்கை தரம் உயர்ந்தால் செலவும் உயர்கிறது. இதை லைஃப் ஸ்டைல் இன்ஃப்ளேஷன் என்று சொல்வார்கள். சம்பளம் உயர்ந்ததும் உடனே செலவுகளை உயர்த்தாதீர்கள்.
அதற்கு பதிலாக சேமிப்பு மற்றும் முதலீட்டை உயர்த்துங்கள். இப்படி செய்தால் நீங்கள் சம்பளத்துக்கு அடிமையாக மாட்டீர்கள். உங்கள் பணமே உங்களுக்காக வேலை செய்யத் தொடங்கும். கடைசியாக, செல்வம் என்பது வங்கி இருப்பு மட்டுமல்ல. கடனில்லாத வாழ்க்கை, அவசர நிதி பாதுகாப்பு, குடும்ப நிம்மதி, மன அமைதி. இதுவே உண்மையான செல்வம். இன்று நீங்கள் எடுக்கும் சிறிய நிதி முடிவுகள் உங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதுகாக்கும். பணத்தை வெறும் செலவுப் பொருளாக பார்க்காதீர்கள். அது ஒரு விதை. சரியாக நட்டால் அது தலைமுறைகள் வாழும் மரமாக வளரும். அடுத்த பகுதியில் இந்த முழு பயணத்தை ஒரு எளிய செயல் திட்டமாக சுருக்கிப் பார்ப்போம். தொடருங்கள்.
இப்போது வரை நாம் பல விஷயங்கள் பார்த்தோம். ஆனால் ஒரு கேள்வி உங்களிடம் இருக்கலாம். இதையெல்லாம் ஆரம்பிப்பது எப்படி? அதற்காக இப்போது ஒரு எளிய செயல் திட்டத்தை பார்க்கலாம். முதல் படி, உங்கள் பணநிலையை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். மாத வருமானம் எவ்வளவு? நிலையான செலவுகள் என்ன? மாறும் செலவுகள் என்ன? இதை எழுதிப் பார்ப்பது உங்கள் கண்களை திறக்கும். இரண்டாவது படி, தேவையில்லாத செலவுகளை அடையாளம் காணுங்கள். ஒரு மாதம் மட்டும் கவனித்துப் பாருங்கள். உங்களுக்கே புரியும் எங்கு பணம் வீணாகிறது என்று. மூன்றாவது படி, சேமிப்பை தானாக ஆக்குங்கள். சம்பளம் வரும் நாளே ஒரு தொகை தனியாக மாற்றி வையுங்கள். கையிலிருந்தால் செலவாகிவிடும். கணக்கில் பிரித்து வைத்தால் வளர ஆரம்பிக்கும். நான்காவது படி, கடன் இருந்தால் அதற்கான திட்டம் அமைக்குங்கள். அதிக வட்டி கொண்ட கடனை முதலில் குறையுங்கள். சிறிய வெற்றிகளை கொண்டாடுங்கள். ஐந்தாவது படி, உங்கள் பண இலக்குகளை அமைக்குங்கள். அவசர நிதி, குழந்தைகள் கல்வி, வீடு, ஓய்வு வாழ்க்கை. இலக்கு இருந்தால் சேமிப்புக்கு அர்த்தம் வரும். இப்போது சில தினசரி பழக்கங்கள். ஒன்று, வாங்கும் முன் இருபத்தி நான்கு மணி நேரம் காத்திருங்கள். உடனடி ஆசை குறையும். உண்மையில் தேவையா என்று புரியும். இரண்டு, வாரத்திற்கு ஒருமுறை உங்கள் செலவுகளை பாருங்கள். இது உங்களை வழியில் வைத்திருக்கும். மூன்று, பிறருடன் ஒப்பிடாதீர்கள். அவர்களின் வாழ்க்கை வேறு, உங்கள் பயணம் வேறு. நான்கு, சிறிய முன்னேற்றத்தையும் மதியுங்கள். இன்று நூறு ரூபாய் சேமித்தால் அது நாளை ஒரு பழக்கமாக மாறும். ஐந்து, உங்கள் மனநிலையை மாற்றுங்கள். செலவு பண்ணினால்தான் சந்தோஷம் என்பதற்கு பதிலாக சேமித்தால்தான் நிம்மதி என்று நினைக்கத் தொடங்குங்கள்.
நினைவில் வையுங்கள், பணமேலாண்மை ஒரு பெரிய மாற்றம் அல்ல. அது சிறிய, தொடர்ந்து செய்யும் பழக்கங்களின் பலன். இன்று நீங்கள் ஒரு சிறிய படி எடுத்தால் ஐந்து ஆண்டுகளில் உங்கள் வாழ்க்கை முற்றிலும் மாறிவிடும். அடுத்த பகுதியில் இந்த முழு பயணத்தை ஒரு சக்தி வாய்ந்த முடிவாக முடிப்போம். தொடருங்கள்.
இந்த பயணத்தின் இறுதி கட்டத்துக்கு வந்துவிட்டோம். இப்போது ஒரு விஷயம் தெளிவாக இருக்க வேண்டும். பணப்பிரச்சனை என்பது வருமான பிரச்சனையல்ல, பழக்க பிரச்சனை. அதிகம் சம்பாதிப்பவர்கள் கூட தவறான பழக்கத்தால் கடனில் சிக்கிக் கொள்கிறார்கள். குறைவாக சம்பாதிப்பவர்களும் சரியான ஒழுக்கத்தால் நிம்மதியாக வாழ்கிறார்கள். இந்த முழு வீடியோவில் நாம் பார்த்தது என்ன? பணத்தை கவனமாக செலவிடுவது, தேவையில்லாத கடனை தவிர்ப்பது, தவறாமல் சேமிப்பது, புத்திசாலித்தனமாக முதலீடு செய்வது, குடும்பத்தை பாதுகாப்பது. இவையெல்லாம் சேர்ந்துதான் நிதி சுதந்திரம். நிதி சுதந்திரம் என்றால் கோடீஸ்வரன் ஆகுவது அல்ல. அது என்னவென்றால், சம்பளம் தாமதமானாலும் பயமில்லாத நிலை, அவசரத்தில் யாரிடமும் கேட்க வேண்டாத நிலை, இரவு நிம்மதியாக தூங்கும் மனநிலை. இன்று நீங்கள் எடுக்கும் ஒரு சிறிய முடிவு உங்கள் வாழ்க்கையின் திசையை மாற்றும். இன்னும் நேரம் இருக்கு என்று சொல்லாதீர்கள். சரியான நேரம் இன்றுதான். இந்த நிமிஷத்திலிருந்து தொடங்குங்கள். உங்கள் செலவுகளை கவனியுங்கள். சேமிப்பை முன்னுரிமை கொடுங்கள். கடனை கட்டுப்படுத்துங்கள். உங்கள் எதிர்காலத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நினைவில் வையுங்கள், பணம் ஒரு கருவி. அதை சரியாக பயன்படுத்தினால் அது உங்களை உயர்த்தும். தவறாக பயன்படுத்தினால் அது உங்களை கட்டிப்போடும். நீங்கள் பணத்தை கட்டுப்படுத்தும் மனிதராக இருக்க வேண்டுமா, அல்லது பணம் உங்களை கட்டுப்படுத்தும் வாழ்க்கையா? தேர்வு உங்கள் கையில்தான். இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருந்தால் இதை உங்கள் குடும்பத்தினருடன் பகிருங்கள். நண்பர்களுக்கும் அனுப்புங்கள். ஒருவரின் வாழ்க்கையை இது மாற்றலாம். கீழே கருத்தில் இன்று முதல் நான் பணத்தை கட்டுப்படுத்தப் போகிறேன் என்று எழுதுங்கள். அந்த ஒரு வாக்கியம் கூட உங்கள் மனதில் ஒரு உறுதியை உருவாக்கும். பணம் உங்கள் வாழ்க்கையை இயக்கக்கூடாது. நீங்கள்தான் உங்கள் பணத்தை இயக்க வேண்டும். நன்றி. உங்கள் நிதி சுதந்திர பயணத்தில் உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்க மனசுக்குள்ள ஒரு சின்ன நல்ல மாற்றத்தை கொடுத்திருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸு கிட்ட ஷேர் பண்ணுங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கையை மாற்றும் கதைகள், மோட்டிவேஷன் வீடியோஸுக்கு மாத்தி யோசி LIFE EASY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மாத்தி யோசி, வாழ்க்கை லேசாகும்.